இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. Psalms twenty-three verse five. You prepare a table before me in the presence of my enemies. You anoint my head with oil. My cup runs over. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையில தேவன் எல்லா விதத்திலும் நம்மை நிரம்பி வழிய செய்யும்படி அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். இதைத்தான் இப்பொழுது நாம் வாசித்தோம். நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக அவர் உங்களையும் என்னையும் அவர் உயர்த்துவார். எப்படி உயர்த்துவார்? நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நம்முடைய சத்துரு காணும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வார். நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய கிரியைகள், நம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் பார்க்கிற ஜனங்கள் தேவன் இவர்களோடு கூட இருக்கிறார் என்று அவர்கள் தேவனை குறித்து பேசும்படியான வாழ்க்கை வாழும்படியாய் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். உங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் அவர் நிறைவாக்குவார். சாரிபாத் விதவை வீட்டில் பானையில மாவு நிரம்பின, கலச்சத்தில் எண்ணெய் நிரம்பின. அவர் ஒன்றுமில்லாத இடத்துல அவர் நிரம்பி வழிய செய்யும் கர்த்தர். இல்லாதவைகளை இருப்பதைப் போல அழைக்கிற தேவன். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அநேக விதமான குறைவுகள், பலவீனங்கள், ஒன்றுமில்லாமையான வாழ்க்கையைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், என் பிள்ளைகளே, நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நான் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குவேன். உங்களுடைய பாத்திரத்திலே எண்ணெய் நிரம்பும், உங்களுடைய வீட்டிலே ஆசீர்வாதங்கள் நிரம்பும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், பெற்றோர் வாழ்க்கையில, குடும்பத்தின் வாழ்க்கையில, எல்லா விதத்திலும் எங்கெல்லாம் குறைவு இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ எல்லா குறைவுகளையும் அவர் நிச்சயமாய் நிறைவாக்குவார். யோவான்ல நம்ம வாசிக்கிறோம், திராட்சை ரசம் குறைவுபட்டது என்று அவர்கள் அறிந்து இயேசுவினுடைய தாயினிடத்தில் சொன்னார்கள். இயேசுனுடைய தாய் இயேசுவை பார்த்து அவள் இந்த குறைவை பற்றி பேசின போது இயேசு சொன்னார், உனக்கும் எனக்கும் என்ன, இன்னும் என் வேலை வரவில்லை என்றார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் இன்னும் நடைபெறவில்லை என்று நீங்கள் கலங்க வேண்டாம். தேவனுடைய நேரம் உண்டு, அவருடைய நாள் உண்டு, அவருடைய சித்தம் உண்டு. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் நம்முடைய தேவன். அவர் நிச்சயமாய் செய்வார். கானா ஊரின் கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. எனக்கு பிரியமான தேவஜனமே, வேத வார்த்தையை நம்பி விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவான ஆசீர்வாதங்களை அவர் நிச்சயமாய் செய்வார். கூடையில் அப்பங்கள் நிரம்பின, படகுகளில் மீன்கள் நிரம்பின. நம்முடைய வாழ்க்கையில கூட குறைவான எல்லாவற்றையும் அவர் நீக்கி போடுவார். நிறைவானவர் வருவார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருகின்ற போது, நம் இருதயத்திற்குள், நம்முடைய வீட்டிற்குள் வருகின்ற போது எல்லா குறைவுகளும் நிறைவாய் மாறும். ஆமேன். ஆம், இந்த நாளில அந்த குறைவுகளை மாற்றும்படியாய் இயேசு நண்டையிலே நம் செல்வோமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்களுடைய தலைகளை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பாத்திரங்கள் நிரம்பி வழிய செய்வதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்களுடைய வாழ்க்கையில நிரம்பட்டும் அப்பா. நாங்கள் உம்மிலே களி கூர்ந்து மகிழ கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.